நாள் கனவான தேனிக்கு தான் போறோம்.
Kumudha happy என்னாச்சு? குமுதா.
அடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காண்டா பிரகாஷ் விட்டாப்புல.
ஆ ஏய் எத்தனை வருஷம் கனவு தெரியுமா?
இப்போ வந்து ட்ரெயினுக்கு போக போகிறோம். பாய்
ட்ரெயினுக்கு போக போறோமா? டே இன்னும் இன்டர்வியூ முழுசா பேசலடா.
பேசி பேசி முடி
இப்போ நம்ம மதுரை என்னடா அது ரயில்வே ஜங்ஷன்ல இருக்கோம்.
சிக்ஸ்
இங்க இருந்து கிளம்பி பார்த்தீங்கன்னா தேனி வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் டிராவல் பண்ண போறோம். ரொம்ப நாள் ஆசை. நம்ம நான் பிளான் போட்ட நேரத்தில் எலக்ட்ரிஃபை இல்லாமல் டீசல் லோக்கோ வச்சு ரன் ஆயிடுச்சு. இப்போ எலக்ட்ரிஃபையும் ஆயிடுச்சு. ட்ரெயினோட இதுவும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, டைமிங்கும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, இயர்லேயே வந்துட்டாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு இருபத்தஞ்சு.
ஆறு
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வரும். மதுரையிலேருந்து அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா தேனி வரையும் போவோம். அந்த ஃபுல் ஸ்ட்ரெச்சுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராகவே இருக்கும். பல நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவர் ஆட் ஆகிறாப்புல.
என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆனால் பொய் தான் சொல்கிறாங்க.
ப்ரோ ஒரு ரெண்டு மாதம் எங்கே போனீங்க? காணாம போயிட்டீங்களே.
காணாம போயிட்டோமா?
ஆ எங்கே போனீங்க?
எங்கேயோ போனோம் ப்ரோ, விட்டுருங்களேன்.
பல வருஷங்கள் வேலை, work work from
அதானே Imran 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 டெய்லியும் போகிறாங்க.
work from hotel.
నదృతాని నదృతాని నీదు మహిమలను నే.
அதுக்கு பார்த்தீங்கன்னா போயிருந்தாப்புல மனுஷன், அதனால தான் வர முடியல. பின்னாடி இன்னொரு நண்பர், புதிய நண்பர், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க எவரையும்.
பேரு ரோலெக்ஸ்,
ஏ உண்மையிலே பார்த்துருப்பாங்கடா.
பேஜி ரோலெக்ஸ்.
என் சேனல்ல வர எல்லாரும் முக்காசி நீங்க எல்லாரும் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, போயிட்டு ட்ரெயின் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
தூரத்தை கொண்டு பார்த்துருப்பாங்க.
வைகை எக்ஸ்பிரஸ் தான் நினைக்கிறேன். சென்னை போகுது. நாங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் இன்ஜின்னு சரியாக தெரில, அதனால் பார்த்தீங்கன்னா குழப்பத்தில் இருக்கோம். தம்பி எங்கப்பா?
மூஞ்சிக்கு முன்னாடி வர்றது இடம் வீடு எடுப்ப
ஆ ஓகே, ட்ரெயின் இன்ஜின் இந்த பக்கம் வருமா இல்லை இந்த பக்கம் வருமா பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா கடைசியில் இருந்தால் தான் அந்த ரிட்டர்னிங் போல வீடியோஸ் நல்லா இருக்கும்.
சிஸ்டரு அதே வீடியோ எடுக்கிறியா?
அதனால் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். வரட்டும். இது எங்கே போகுது? இது எங்கே போகுதுன்னு கண்டுபிடி. ராமேஸ்வரமா?
போய் சவர்மா இது அவசியம். மதியம் நைட்டு மட்டும் தான் கடை.
கண்டுபிடிக்க தான் நல்ல பிள்ளைக்கு அழகு.
இதுனா ட்ரெயின் சொல்லு.
ராமேஸ்வரம் ட்ரெயின் அங்கே பாட்டு ரைட் ஷேரிங். இந்தா மதுரை ராமேஸ்வரம். ஏய் போடா உங்கள் ஊருக்கு. நான் மதுரையிலேருந்து ஒன்றும் பிடுங்க லாய்க்கல போ.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அங்கேருந்து போனால் நான் அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு போக ஐம்பது கிலோமீட்டர்.
அப்படியா? ஒரே பிளாட்ஃபார்மில் ரெண்டு ட்ரெயின் நிற்கிது. யாருக்குடா டாடா கட்டு? எங்க அவன் எங்கே போறியான்?
ராமேஸ்வரத்துக்கு போகிறேன்.
அவன் ஊருக்காரனா? நம்மளோட வந்தானே அவனும் இங்கே தான் வந்தானா?
அவனுக்கு பார்த்து நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு
என்ன ரோலெக்ஸு ஹாஸ்டல் தூங்கி கிடங்க. பத்து மணிக்கு போக வேண்டிய ரொம்ப திறக்கேன்.
எத்தனை மணிக்கு வரணும் ஹாஸ்டலுக்குள்ள?
பத்து மணிக்குள்ள வந்தால் போதும்டா. ஆனால் எங்களுக்கு ஏழரைக்கே வரணும்.
வந்துருவோம்டா.
ஏன்னா சாப்பாடு கீப்பாடு வாங்கணும், சாப்பிடணும்.
என்னது நான் கண்டே பிடிச்ச, நீ ரொம்ப லேட்டாக இருக்க ப்ரோ, வேஸ்ட் ப்ரோ. ஆஹா வந்துருச்சு போடி நாயக்கனூர். தலைவன் என்ட்ரி கொடுத்தான் பாரு.
அப்பாடா, போடி நாயக்கன் ஒரு வாசம் அடிச்சிருச்சுடா. ஏடா கூட்டம். ஓகே, பாதி பேர் இறங்குனாங்க. இது என்ன ஜிஎஸ்னா ஜென்ரலா?
நம்ம டிராவல் பண்ணுற M G R central to Bodinayakanur express மதுரையிலேருந்து தேனி வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம டிராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the எமோஷனான ட்ரெயின். ஏன்னா இந்த ஊருக்கெல்லாம் பல வருஷம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா ட்ரெயினோட இதே வந்திருக்கு. இந்த ட்ரெயின் ரூட்டுக்கு நூறு வருஷம் பாரம்பரிய மிக்க சிறப்பு மிக்க ஒரு வரலாறே இருக்கு. அதை நான் உங்களுக்கு வீடியோட கடைசியில சொல்லியிருப்பேன். தமிழ்நாட்டிலே ஒன் ஆஃப் the scenic ரூட்ல இதுவும் ஒன்று. சூப்பராகவே இருக்கும் போகிற இடமெல்லாம். அதுவும் போகிற வழியில அந்த ஆண்டிப்பட்டி கனவா இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கவர் பண்ணிக்க ஃபுல்லாக பாருங்க.
வேப் செவன் நம்மளை புல் பண்ணுது. பெஸ்ட்டாக நம்ம ஒரு ட்ரெயின் பிளாகர் ஆயிரமான்னு யோசிக்கிறேன். ஏன்னா ட்ரெயின் ஜேர்னி சூப்பராக இருக்கும், அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அப்படியே தெரியும் பாருங்க. ஆனால் இந்த ட்ரெயின் ரூட்டை பற்றி லைன் பையன் கொஞ்சம் மண்டை குழம்பலா இருக்கும். Everlasting trip is starting half an hour with delay. நான் தலை, நீ இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கியா?
இல்லடா, ஃபர்ஸ்ட் டைம்.
நான் ஃபஸ்ட் டைம். இந்த எப்போ நான் இந்த சேனல் ஆரம்பிச்சேன்னா அப்போலாம் தான் நான் ட்ரெயின்லேயே வர ஆரம்பித்தேன். அவள் பார்த்துக்கோங்க என் நிலமைய. நான் ட்ரெயின் நிற்கிதுன்னு
அதுவும் Madurai to Trichy, Trichy to Madurai, Madurai to Trichy.
அதான் என்னோட பெரிய ட்ராவலு. ட்ரெயினுன்னு பார்த்தா நிறைய இது இன்ஜினாக நிற்கிது. நான் ட்ரெயினுன்னு நினச்சிட்டேன் அங்கேருந்து பார்க்கும்போது. பார்த்துக்கோங்க இன்ஜினை. ஆ பிடிச்சி போவோம். ஆ நம்ம அப்படியே தண்ணியில் எடுத்து
ஒரு ஆளே அழைச்சி
அப்படியே வாடா வந்து பாரு. ஓகே போட்டோ. இதான் சமணர் மலை. நான் ஆல்ரெடி போயிருக்கேன் நான் ஆல்ரெடி போயிருக்கேன்டா. கீழே குளிர்குடி சமணர் மலை. அங்க ஒரு கோயில் இருக்கும், சூப்பரா இருக்கும். போட்டோ செட்டா சூப்பர் பாட்டு. தூரத்துல தெரியுது பாருங்க மேற்கு தொடர்ச்சி மலைகள். அப்படியே மிஸ்ட் ஃபுல்லா கவர் ஆயிருக்கு. சூப்பர்ல. ஏன் இவன் புராணத்தை பண்றான்? திண்டுக்கல்ல இருந்து வந்து பாரு, சூப்பரா இருக்கு. அப்பப்போ மெதுவாயிட்டு அப்பப்போ ஸ்பீடா போகுது, அப்பப்போ மெதுவாகுது, அப்பப்போ ஸ்பீடா போகுது. தேனி தேசிய நெடுஞ்சாலை பாத்தீங்களா? எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. இதுதான் மதுரை தேனியோட ஹைவேஸ். மேலே பையனா பாலம் கட்டிட்டு இருக்காங்க. போன வருஷம் ஒரு தலையை வீடியோ போட்டு தான், அப்பயுமே பாலம் இப்படி தான் இருந்துச்சு, இப்பயுமே இப்படி தான் இருக்கு. எத்தனை வருஷம் ஆகும் தெரியல கட்டி பிடிக்க. அந்த பக்கம் ஃபுல்லாக முடிஞ்சு, இந்த பக்கம் ஃபுல்லாக முடிஞ்சு. ஆனால் மேலே பிரிட்ஜு தான் இன்னும் போடாமல் வச்சிருக்காங்க. பாருங்க ட்ரெயின் போகிறக்காண்டி எவ்வளோ இது நிற்கிதுன்ட்டு. இந்நேரத்துக்கு நம்ம தேனி ரீச் ஆயிருக்கணும். இப்போ தான் ஆண்டிப்பட்டி ரீச் ஆயிருக்கோம். அதை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. எட்டு மூணுக்கு தேனியில் காட்டுச்சு. ஆனால் இப்போ தான் நம்ம பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் டிலே தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ப்ரோ ஏன் ப்ரோ இப்படி உட்காந்துருக்கீங்க?
சும்மா தான் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஆல்ட்டு ப்ரோ வந்து இயற்கை என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ.
இது என்ன ஆண்டி ஆண்டி பற்றியா?
ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, உசிலம்பட்டி ஓகே, ட்ரெயின் கிளம்பிருச்சு. உசிலம்பட்டியிலேருந்து ஃபர்ஸ்ட் ஆல்ட்டு முடிஞ்சுச்சு.
தண்ணி குத்தி கிடஞ்ச தம்பி
இதான் அங்கே
தம்பி தண்ணி குத்தி கிடஞ்சாங்கன்னா அந்த
என்னண்ணே ஆ
என்ன இவ்வளோ தூரம் எங்கே இறங்கிட்டாளுங்க?
யூடியூப்ல வரும்னே திறக்க முடியாது, கோச்சுக்காத. ஏய் அது வரமாட்டேங்குது பாரு. ஆஃப் பண்ணிட்டேனா? பொய் சொல்றேன். என்னடா அடுத்த ஒரு ஃப்ரெண்டு. ஏய் சூப்பர் சூப்பரா இருக்கு.
அந்த பிளேஸ்
ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயாச்சும்.
நாலு பேருமே செம்ம ஃபயர்ல இருக்கும்.
சொல்லுங்க,
மகாதேவி தான் ஃபைனல்ல இருக்கான்.
மகாதீர் எக்ஸ்ட்ரா வயர்ல இருக்கா? ட்ரெயின்ல பண்ண அலம்பல் அப்படி
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
காலில் அடிக்கிற மக்களே சொல்லக்கூடாதுன்ட்டு. சரி ஓகே, தேனி ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராகவே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி ரீச் ஆகிட்டோம். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள், அப்படியே பார்த்தீங்கன்னா மழை வேற பெய்யுது நாங்கள் வந்த நேரம். பட்டியாச்சும் இந்த இதை வந்து ட்ரை பண்ணுங்க. இந்த
ஆமா, ட்ரெயின் ஜேர்னி நல்லா இருக்கு.
Train journey super journey.
கண்டிப்பா வாங்க, Super journey.
Bodi Nayakkanur வரையும் போங்க. அதான்
வரும்போது பேனாவும் பென்சில் எடுத்துணும்.
உன்னை இருடா நிக்கிறே, உன் மண்டே உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்க.
ஆமா, வரும்போது பேனா பென்சில் எடுத்து பேனா பென்சில் எடுத்துட்டு வாங்க.
அது இல்லாம ரொம்ப திணறாங்க.
ட்ரெயின்ல வரும்போது தேவைப்படுது.
இது வேற, இது வேற கணக்கு. அது அவனுக்கு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு புரியாது.
பேனா பென்சில் எடுத்துவாங்க. பேனா பென்சில் இல்லாம ரொம்ப திணறிட்டு இருக்காங்க. கிணறு நாங்க இல்ல, அவன் தான்.
போடி நாயக்கனூர் போடி நாயக்கனூர் வரையும் போங்க, அதான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம தேனியிலே இறங்கிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன்ல யாரும் இல்லை.
அங்கே நம்ம அண்ணன் இருக்காப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் காமிங்க.
ஆக்சுவலாக நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா டிலேல வந்திருக்கோம்.
பிரகாஷ் இல்லை, பிரகாஷ் மைண்ட் வாய்ஸ்
பிரகாஷ் ஏன்டா வந்தோன்றிருக்கியா கரெக்டா? இல்ல இல்ல, அதான் அங்க இருக்கவங்கள பாக்குறியா? ஆனா அப்படியே சுத்தி காமிக்கிறேன் உங்களுக்கு ஒரு நிமிஷம் எப்படி இருக்குன்றீங்க ஊரு.
மணி எட்டு நாற்பத்தஞ்சு.
எங்க எங்க என்னங்க கூம
இப்போ இந்த போன ட்ரெயின் திரும்ப பத்து மணிக்கு வருது. நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்க என்னங்க கூமா பத்தி தேனி வாங்க, சூப்பரா இருந்துச்சு. சரி ஓகே, அடுத்த எபிசோட்ல நம்ம எங்கெங்க போறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வரலாறே சொல்ல மறந்துட்டேன்டா.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இந்த ட்ரெயின் ஜேர்னி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணது.
இது மலையெல்லாம் குளிச்சுட்டு
அப்போயே பார்த்தீங்கன்னா எதுக்காண்டினா இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் விளையிற அந்த இப்போ ஏலக்காய், அவர் தேயிலை தோட்டம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி வரனாலே இந்த ட்ரெயின் ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில்.
பாண்டியில் வர பத்தியா? நீ பேச, நீ மோட்டிவேட் ஆகுடா.
மோட்டிவேட்டா
இல்லடா, அவர் நம்மளை டீமோட்டிவேட் பண்றாரா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பித்த ட்ரெயின் ஜேர்னி அப்போ பார்த்தீங்கன்னா கூட்ஸ் ட்ரெயினாக தான் இயங்கிட்டு இருந்துச்சு.
பார்த்துட்டு வரல கூட்டிட்டு போறாப்ல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊடலை இந்த வேர்ல்டு வார் ஒன்று, வேர்ல்டு வார் டூ அப்போ பார்த்தீங்கன்னா டூ அப்போ பார்த்தீங்கன்னா ஊடலை பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா ஓடாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே சுதந்திரம் கிடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ட்ரெயின் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்டாங்க மக்களோட ஆசைக்கு இணங்க. அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா இருக்குது நைன்டீன் நைனில், அதாவது நூறு வருஷம் பழமையான ரயில்வே ட்ராக்கு. ட்ராக் இப்போ போட்ட புதுசு. மொதல் பார்த்தீங்கன்னா மீட்ரு கேஜில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த இதை ப்ராட் இந்த இதை ப்ராட் கேஜை மாற்றுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ட்ரெயின் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரன் ஆச்சு.
படிக்க சொன்னா ஒன்றும் தெரியாது.
மோடி அவர்களால் இனாகுரல் பண்ணது. சூப்பரான ட்ரெயின் ஜேர்னி. ஒன்ஸ் வந்து வாங்க, சூப்பராகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணும்போது எலக்ட்ரிக் இல்லை, இப்போ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஆயிடுச்சு. போடி நாயக்கனூர் வரையுமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்காக மாற்றிட்டாங்க. சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்பி பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு போகிறோம். பாய்.